வருங்கால அரசலுவலர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்களோட AFIRA STUDIES TNPSC. ஏற்கனவே நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா அரசியலமைப்பை எப்படி உருவாக்குனாங்க, அதுக்கப்புறமா நம்ம வரைவு குழு எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். அதுக்கப்புறமா அரசியலமைப்பு உருவாக்கத்தில் என்னென்ன குழுக்கள் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதோட தலைவர் யார் அப்படின்னு சொல்லி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வரைவு குழுவோட தலைவராக யார் இருந்தாங்க அப்படின்னா, வரைவு குழு அப்படின்னு சொன்னாலே அது BR Ambedkar நமக்கு கண்டிப்பாக ஞாபகம் வந்துடணும். அடுத்து இயக்கமும் செயல்முறை குழு வந்து யார் அப்படின்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத் இருந்துருங்க. அதுக்கப்புறமா ஒன்றிய அதிகாரம், மாநில அதிகாரம், அரசியலமைப்பு குழு, இது ஒன்றிய அரசியலமைப்பு குழு இதோட தலைவர் யார் அப்படின்னா நேரு. ஒரு ஒன்றியம்னு வந்துட்டாலே, மாநிலம்னு வந்துட்டாலே அங்கே யார் வந்துடணும் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு வந்துடணும். மாகாண அரசியலமைப்பு குழு, அடிப்படை உரிமை குழு வல்லபாய் பட்டேல். அதை வந்து நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா சர்தார் வல்லபாய் பட்டேல் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா இரும்பு மனிதர்னு சொல்லுவோம். ஏன்னா அவர் தான் சுதேச மாகாணம் எல்லாத்தையுமே நம்மளோட ஒன்றிணைப்பார். அதனால மாகாண அரசியலமைப்பு குழு அப்படின்னாலும் அடிப்படை உரிமை குழு அப்படின்னாலும் வல்லபாய் பட்டேல் நமக்கு ஞாபகம் வந்துடணும். அடுத்து இருந்தது என்ன அப்படின்னா சிறிய குழுக்களாக ஒரு 13 குழுக்கள் இருந்தது. அதோட தலைவர்கள் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அரசியலமைப்பு நிர்ணய சபையோட செயற்குழு யார் அப்படின்னா GV Mavalankar. ஏற்கனவே நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா இவர் தான் முதல் சபாநாயகராக இருந்தாங்கன்னு GV மௌலாங்கரை தான் சொன்னோம். தேசிய கொடிக்கான தற்காலிக குழு யார் அப்படின்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். தேசிய கொடிக்கான, இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, தேசிய கொடிக்கான தற்காலிக குழுனா ராஜேந்திர பிரசாத், தேசிய கொடிக்கான குழு அப்படின்னா அது JP Kripalani. அரசியலமைப்பு வரையறைய சிறப்பு ஆய்வு செய்ய யாரை வந்து நியமிச்சாங்க அப்படின்னா ஜவஹர்லால் நேரு வந்து இருந்தார். வருவாய் மற்றும் ஊழியர் குழு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அதோட தலைவர் அனுகிரக நாராயண சின்ஹா. நாடாளுமன்ற குழு யாரு அப்படின்னா பட்டாபி சீதாராமையா. நிதி நிபுணர் குழு யாரு அப்படின்னா அல்லாடி நிதி நிபுணர் குழு வந்து நளினி ராஜன் சர்க்கார். அறிமுக ஆவண குழுனா அல்லாடி கிருஷ்ணசுவாமி ஐயர். ஏற்கனவே இவரை நம்ம எங்கே பார்த்தோம், அங்கே வந்து அந்த வரைவு குழுவில் ஒரு ஆள் தான் யார் அப்படின்னா இந்த அல்லாடி கிருஷ்ணசுவாமி ஐயர். அப்போ இவர் அறிமுக ஆவணக்குழு அப்படின்னா அல்லாடி கிருஷ்ணசுவாமி. வணிகம் மற்றும் வியாபாரம் அப்படின்னா BR Ambedkar. வணிகத்தை பற்றி அவர் நிறைய என்ன பண்ணியிருப்பார், புக்ஸ் நிறைய எழுதியிருப்பார். அதனால வணிகம் மற்றும் வியாபாரத்தோட குழு அப்படின்னா டாக்டர் BR Ambedkar. மொழியியல் அடிப்படையில் மாகாணங்கள் பிரிக்கப்படணும் அப்படின்ன போது அதோட இதை யார் இருந்தாங்க அப்படின்னா SK தார் வந்து மொழியியல் மாகாணம் அப்படின்னு வந்துட்டாலே SK தார் நமக்கு உடனே ஞாபகம் வந்துடணும். அடுத்து இருக்கிறது யார் அப்படின்னா உச்சநீதிமன்றத்தோட தற்காலிக குழுவும் குடியுரிமைக்கான குழுவும் யார் அப்படின்னா வரதாச்சாரியார் தான். இது ரெண்டுத்துக்குமே தலைவராக இருந்திருக்காரு. அடுத்து இருக்கிறது பத்திரிகை துறை தொகுப்பு குழு யாருன்னா உஷா நாத்சன். வர்த்தக ஆவணக்குழு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா KM Munshi. வர்த்தகம்னு வந்தால் KM Munshi, வணிகம்னு வந்தால் டாக்டர் BR Ambedkar. Okay, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். Thank you.